Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இந்த சொசைட்டியில் ஆண் பெண் ரெண்டு பேருமே ஏதாவது ஒரு வேலையில் இருந்தால் தான் மதிப்பு மரியாதை கிடைக்கும். வேலை இல்லைன்னா யாருமே மதிக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னா தேய்பிறை சஷ்டி நாளில் இந்த ஒரு வழிபாடை நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக முருகப்பெருமான் அருளால் நல்ல வேலை கிடைப்பதற்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த ஒரு வழிபாடை நீங்கள் தொடர்ந்து 6 வாரம் நீங்கள் செய்யும் பொழுது அதற்கான பலன் கண்கூடு நீங்களே பார்க்கலாம். மிக அற்புதமான பலன், அதிசக்தி வாய்ந்த நாள் இந்த நாள் அப்படின்னு சொல்லலாம். முருகப்பெருமானை வேண்டி நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்ட்டு இந்த ஒரு வழிபாடை நீங்கள் செஞ்சு பாருங்களேன். நிச்சயமாக மனதிற்கு ஒரு திருப்திகரமான வாழ்க்கையுமே அமையும். எந்த மாதிரி அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோ முழுமையாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. தை மாதம்னாலே நம் எல்லாருக்குமே ஞாபகம் வருவது பொங்கல், தைப்பொங்கல், அதுதான் ஞாபகம் வரும். அதே மாதிரி இன்னொரு ஒரு விஷயம்னா தைப்பூசம் தான் ஞாபகத்துக்கு வரும். முருகப்பெருமானுக்காக விரதம் இருந்து பாத யாத்திரைக்காக சென்று முருகப்பெருமானோட ஆலயத்திற்கு செல்லும் பக்தர்கள் ஏராளம். அவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த தைப்பூசம் வரக்கூடிய மாதமுமே இந்த தை மாதம் தாங்க. அதில் இன்றைய நாள் 19/1/2025 இன்று ஞாயிற்றுக்கிழமை முழுவதுமாகவே இப்போ 10:30க்கு மேலேயே ஆரம்பிச்சிருச்சு தேய்பிறை சஷ்டி திதி. எந்த ஒரு வழிபாடாக இருந்தாலும், யாரை எந்த தெய்வத்தை நாம் வழிபாடு செய்கிறதா இருந்தாலும் அந்தந்த கிழமை அந்தந்த திதியில நாம் வழிபாடு செய்யும் பொழுது அதற்கான பலன் நமக்கு கிடைத்தே தீரும். அதனால இன்றைய தினம் தேய்பிறை சஷ்டியில முருகனை நினைத்து நமக்கு வேலை தொடர்பான என்ன பிரச்சனையா இருந்தாலும் சரி, வேலையே இல்லை, நாங்கள் வேலை தேடிட்டே இருக்கோம், படிச்சுக்கிட்டு இருக்கோம், வேலை நல்ல வேலை அமைய மாட்டேங்குது, நல்ல கவர்மெண்ட் வேலை நாங்கள் எதிர்பார்க்குறோம், அதுவுமே கிடைக்க மாட்டேங்குது, வருஷம் வருஷம் படிச்சுக்கிட்டே இருக்கோம், எந்த இன்டர்வியூலையும் செலக்டே ஆக முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கான ஒரு சிறப்பான ஒரு வழிபாடுன்னே சொல்லலாம். எந்த மாதிரி நாம் வழிபாடு செஞ்சால் நல்ல பலன்கள், வேலையோட நம் நல்ல சம்பாத்தியம் பெற முடியும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்கு மிகவும் உகந்த தினம்னா அது செவ்வாய்க்கிழமை, இன்னொன்று சஷ்டி திதி, கிருத்திகை நட்சத்திரம் வரக்கூடிய இந்த நாட்கள். இன்றைய தினம் தேய்பிறை சஷ்டி. சஷ்டி அன்று முருகனை மிக எளிமையான முறையில் நீங்கள் வழிபாடு செய்யுங்களே, முருகப்பெருமானின் அருள் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். முருகனின் அருள் பரிபூரணமாக கிடைத்தாலே நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்துவிடும். அவரோட பார்வை நமக்கு பட்டால் போதும், தைரியம் பிறந்துவிடும். அவ்வளவு அற்புதமான கடவுள்னா நம் கந்த கடவுளான இந்த சொந்த கடவுள் தாங்க. அப்படிப்பட்ட சிறப்பு மிகுந்த இவரை வழிபாடு செய்வதற்கு சிறந்த நாள் இன்று சஷ்டி திதி. வேலை தொடர்பான வெற்றி கிடைக்கக்கூடிய நாள் இன்றைய நாள். ஜனவரி 19ஆம் தேதி தை மாதத்தின் 6ஆம் நாள் சஷ்டி திதி. இன்று 6 அப்படிங்கிற எண் முருகப்பெருமானுக்கு உகந்த எண், அனைவருக்குமே தெரியும். அதனால இந்த சஷ்டி திதி அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பான நாள். ஞாயிற்றுக்கிழமையினால வேலை தொடர்பான வேண்டுதல்களை நாம் முன் வைக்கும் போது முருகப்பெருமானோடு அருளால் வேல் நமக்கு கிடைக்கும் நிச்சயமாக வேலை. இது இந்த வழிபாடு செய்யறதுக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை இன்று மாலை 6 மணிக்கு மேலே நீங்கள் செய்யுங்க. 6 மணி ஆயிடுச்சுனாலும் தாராளமாக செய்யலாம். வெற்றியை கொடுக்கக்கூடிய இலை வெற்றிலை. இந்த வெற்றிலை வந்து ஒரே ஒரு இலை வேணும். கிளியாத, நல்லா சுத்தமாக, நல்லா ஓட்டை இல்லாத அந்த மாதிரி ஒரு வெற்றிலை வாங்கிக்கோங்க. நல்லா சுத்தம் செஞ்சுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த வெற்றிலை மேலே சுத்தமான பசு நெய் வாங்கிக்கோங்க. இந்த வழிபாடுக்கு அதுதான் இம்பார்ட்டன்ட். இந்த பசு நெய் என்ன பண்ணுறீங்கன்னா, அப்படியே வந்து அந்த வெற்றிலை மேலே ஃபுல்லுமே தடவிடணும். தடவிட்டு அப்படியே முருகப்பெருமான் படத்துக்கு முன்பாக வச்சுருங்க. எல்லார் வீட்லேயுமே முருகனோட படம் நம்ம வச்சுருப்போம். அவரோட படத்தை சுத்தம் செஞ்சுட்டு சந்தன குங்குமம் வச்சுட்டு சிவப்பு நிற மலர்கள் எந்த பூ கிடைச்சாலும் சரி, செவ்வரளி கிடைத்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அவருக்கு வந்து செவ்வரளி வந்து ரொம்ப பிடிக்கும். சிவப்பு ரோஜா, சிவப்பு நிறம் ரோஜா வாங்கி வைங்க. இதை அலங்காரம் செஞ்சுருங்க. வெற்றிலை மேலே பசும் சுத்தமான நெய்யை தடவிட்டு நல்ல ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அந்த அகல் விளக்கை சுத்தம் செஞ்சுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு 3 முனையில் பசு நெய் ஊற்றி சிவப்பு நிற திரி போட்டு ஏற்றுங்களேன். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையினால சூரிய பகவானை நம்ம வழிபாடு செய்கிறது சிறப்பு. எப்பொழுதுமே வாரம் வாரம் வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து சூரியனையே வழிபாடு செய்கிறதுனா வேலைக்கு வெற்றியை கொடுக்கக்கூடியவர் தான் எந்த சூரிய பகவான். அதோட இன்றைய நாள் சஷ்டி வந்திருக்கிறது இன்னும் கூடுதலான சிறப்பு. சஷ்டியில் அதுவும் ஞாயிற்றுக்கிழமை முருகனை வழிபாடு செய்வதற்கு உகந்த நாள் வேற இன்னைக்கு. இன்றைய திதி வந்திருக்கு, அப்படி சிறப்பான திதி வந்திருக்கு. அதனால இந்த மாதிரி வெற்றிலை ரெடி பண்ணிட்டு அகல் விளக்கு பஞ்சுத்திரி, இது சிவப்பு நிறத்தில் பஞ்சுத்திரி அந்த போட்டுட்டு சிவப்பு நிற திரி தான் வேணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, ஓம் சரவண பவ ஓம் இந்த முருகப்பெருமான மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்க. முருகா, எனக்கு வேலை தொடர்பான வேண்டுதலை நான் உங்கள் முன்னாடி வைக்கிறேன். தீபமேற்றி மனமுருக நான் பிரார்த்தனை செய்யுங்க. எனக்கு நல்லபடியாக எனக்கு வேலை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வேண்டுங்க. வேலைக்கு வந்து முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கவங்க தாராளமாக வேண்டலாம். ஏன்னா இன்றைய நாள் சஷ்டி வந்திருக்கனால முருகப்பெருமான வழிபாடு செய்யும் பொழுது எந்த முயற்சி நீங்கள் செஞ்சாலுமே அது வெற்றியை தான் கொடுக்கக்கூடாது. முருகப்பெருமானோட அருளால் யாருனாலும் இந்த வழிபாடை நீங்கள் மேற்கொள்ளலாம். நிச்சயமாக முருகனின் அருளால் வெற்றி மேல் வெற்றிகள் குவியும். நன்றி.